ஒரு குட்டி கதை சொல்லிட்டா. நாள் ஒன்பது, இளவரசர் எட்வர்ட் தீவு பயணம். இந்த நியூ பிரன்ஸ்விக்ல இருந்து இளவரசர் எட்வர்ட் தீவுக்கு நான் போயிட்டு அங்க கேவெண்டிஷ் கடற்கரைக்கு நான் போனேன். ரெண்டு நாள் பொத்துறக்குள்ள அந்த சூரியன் மூணாம் நாள் முழிச்சுக்கிட்டா போல. எப்படி ஒளிவட்டம் தெரியுதா? இந்த வெயில் காலம் வந்துட்டா போதும்பா, இந்த வெள்ளைக்காரெல்லாம் கடற்கரையில காத்து கிடப்பாங்க சூரிய குளியலுக்காக. சரி, அதெல்லாம் பார்த்துட்டு குளியல் இல்லைங்க, கடற்கரையை அதை அதை மட்டுமே பார்த்துட்டு பக்கத்துல மெக்கன்சி புரூக் அப்படின்னு இடத்துக்கு போனேன். அங்க போனா வழி நெடுக பல பாறைகள். குருநாதா குதிச்சு போ குருநாதா அப்படின்னு மனசை சொல்லிக்கிட்டு பல பாறைகளை தாண்டி தாவி குதிச்சு போயிட்டு இருந்தேன். தூரத்தை தெரியறான் பாத்தீங்களா, அவனை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அங்க இருந்த பாறைகளும் கற்களும் பார்த்தா ஒரே செம்மண் நிறம். அது மட்டும் இல்ல, துர்நாட்டம், கப்பு தாங்கலைனால. நம்ம தேடி போற இடத்துல நாற்றமனா இருக்கலாம், ஏமாற்றமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி நான் போய் சில பல படங்களை பிடிச்சேன். சிறப்பா வந்துச்சு. இந்த இடம் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு. போன வருஷம் அந்த புயல்ல மேல இருக்கிற கூரை இடிஞ்சு விழுந்துருச்சான். நான் முதன் முறையா வளவனில்லா வானதியை வச்சு படம் பிடிச்ச காட்சிகளை பாருங்கப்பா, அற்புதமா வந்திருக்காப்புல, அற்புதமா வந்திருக்காப்புல.